யாழில் பெற்றோரின் கவனயீனத்தால் 1 வயது குழந்தை உயிரிழப்பு. யாழில் மதுபோதையில் துவிச்சக்கர வண்டியை செலுத்தியவருக்கு 25,000 ரூபாய் தண்டம். திருக்கோவில் விபத்தில் சட்டத்தரணி உயிரிழப்பு. உதயங்க வீரதுங்க கைது. தொலைபேசியில் அச்சுறுத்தல், நீதிமன்றம் சென்ற பிள்ளையான். இன்று காலை கிளிநொச்சி ஏனையின் வீதியில் விபத்து, ஒருவர் பலி. 6 வருடங்களின் பின் விமான நிலையம் செல்ல சொகுசு பேருந்துகள் அனுமதி. சுண்ணக்கல்லுடன் கைப்பற்றப்பட்ட கனரக வாகனத்தை சோதனையிட்ட போலீசார். திருக்கேதீஸ்வரத்தில் மீட்கப்பட்ட மனிதேச்சங்கள் குறித்து அறிக்கை சமர்ப்பிப்பு. யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் 1 வயதும் 2 மாதங்களும் நிரம்பிய ஆண் குழந்தை ஒன்று மண்ணெண்ணெய் குடித்த நிலையில் உயிரிழந்துள்ளது. இதன்போது கோப்பாய் மத்தி கோப்பாய் பகுதியைச் சேர்ந்த தர்ஷிகன் சஸ்வின் குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், நேற்று மதியம் தாயார் சமையல் செய்து கொண்டிருந்த வேளை குறித்த குழந்தை மண்ணெண்ணெயை எடுத்து குடித்துவிட்டு உடலிலும் பூசிவிட்டு விளையாடிக் கொண்டிருந்தது. இதனை அவதானித்த தாயார் குழந்தையை தூக்கினார். அப்போது குழந்தை மயக்கமடைந்தது. பின்னர் வைத்தியசாலையில் சேர்ப்பித்த போதும் குழந்தை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் மதுபோதையில் துவிச்சக்கர வண்டியை செலுத்திய நபருக்கு 25,000 தண்டம் விதிக்கப்பட்டுள்ளது. அச்சுவேலி பகுதியைச் சேர்ந்த நபரொருவர் மதுபோதையில் துவிச்சக்கர வண்டியை செலுத்தி சென்ற சமயம் அச்சுவேலி போலீசார் குறித்த நபரை கைது செய்து மதுபோதையில் வாகனம் செலுத்திய குற்றச்சாட்டில் மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் வழக்கு தொடர்ந்தனர். வழக்கு விசாரணையின் போது தன் மீதான குற்றச்சாட்டை ஏற்றுக்கொண்டதை அடுத்து நீதிமன்றம் அந்நபருக்கு 25,000 ரூபாய் தண்டம் விதித்துள்ளது. திருக்கோவில் பிரதேச தம்பட்டை பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் படுகாயமடைந்து தம்பிலுவிலைச் சேர்ந்த சட்டத்தரணி லயன் சசிராஜ் என்பவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். கடந்த திங்கட்கிழமை மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த போது தம்பட்டை பிரதேசத்தில் சென்றவர் வாகனம் ஒன்று மோதி படுகாயமடைந்து அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இதன் பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்தார். எனினும் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்துள்ளார். கொழும்பு பல்கலைக்கழகத்தில் தடவியல் மருத்துவத்துறையில் டிப்ளோமா பட்டம் பெற்ற சசிராஜ் அக்கரைப்பட்டு சட்டத்தரணிகள் சங்க அங்கத்தவர் என்பதுடன் திடீர் மரண விசாரணை அதிகாரியாகவும் செயற்பட்டிருந்தவர் என கூறப்படுகிறது. ரஷ்யாவுக்கான இலங்கையின் முன்னாள் தூதுவர் உதயங்க வீரதுங்க மிரிகான போலீசாரால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். அயல் வீட்டில் வசிக்கும் நபரொருவரை தாக்கி காயப்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். உதயங்க வீரதுங்கவை இன்றைய தினம் நீதிமன்றில் ஆஜர்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர்.
முன்னாள் ராஜாங்க அமைச்சரும் tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவருமான சிவனேசதுரை சந்திரகாந்தன் இன்று களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்தார். கடந்த 2021ஆம் ஆண்டு பிள்ளையான் ராஜாங்க அமைச்சராகவும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவராகவும் பதவி வகித்த வேளையில் ஆணைக்குழுவின் பணிப்பாளருக்கு அச்சுறுத்தல் விடுத்ததாக கூறப்படுகின்றது. காணி சீர்திருத்த ஆணைக்குழுவின் மட்டக்களப்பு மாவட்ட பணிப்பாளர் நேசகுமார் விமல் ராஜாவுடன் காணி தொடர்பாக தொலைபேசி மூலமாக ஏற்படுத்திக் கொண்ட உரையாடலின் போது காணி சீர்திருத்த ஆணைக்குழுவின் பணிப்பாளருக்கு சிவனேசதுரை சந்திரகாந்தன் அச்சுறுத்தல் விடுத்ததாக தெரிவித்து காணி ஆணையாளர் வழக்கு தொடுத்திருந்தார். குறித்த வழக்கு தொடர்பான விசாரணைக்காகவே சிவனேசதுரை சந்திரகாந்தன் இன்று நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்தார். கிளிநொச்சி A9 வீதியில் கந்தசாமி கோவிலடியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இன்று காலை 5:45 மணியளவில் யாழ் பருத்தித்துறையிலிருந்து திருகோணமலை நோக்கி பயணித்த அரசு பேருந்துடன் மோட்டார் சைக்கிள் ஒன்று மோதி குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்தவர் உயிரிழந்துள்ளார் என்ற சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த விபத்தில் கணேசபுரம் கிளிநொச்சியைச் சேர்ந்த குமரேஸ்வரன் யோகலிங்கம் என்பவரே உயிரிழந்துள்ளார். 6 வருடங்களின் பின்னர் கொழும்பு கட்டுநாயக்க விமான நிலையம் செல்ல சொகுசு பேருந்துகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி பாதை இலக்கம் 187 கீழ் இயங்கும் கோட்டை கட்டுநாயக்க சொகுசு பேருந்துகள் இன்று முதல் விமான நிலையம் புறப்படும் முனையத்தை வந்தடைய விமான நிலையமும் விமான நிறுவனமும் அனுமதித்துள்ளன. பயணிகளின் வசதிக்காக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதனால் கோட்டை கட்டுநாயக்க பஸ்கள் ஏறக்குறைய 6 வருடங்களின் பின்னர் விமான நிலைய புறப்பாடு முனையத்திற்கு வருவதற்கு அனுமதிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை இந்த பேருந்துகள் விமான நிலையத்திற்குள் தங்கி இந்த பேருந்து சேவையை இயக்க வாய்ப்பு இல்லை. இலங்கையில் கடந்த 2019 ஈஸ்டர் தாக்குதலை தொடர்ந்து பாதுகாப்பு படையினரின் வேண்டுகோளுக்கு இணங்க விமான நிலையத்திற்கான சொகுசு பஸ் சேவை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கடந்த வாரம் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனால் சாவகச்சேரி நுணாவில் பகுதியில் வைத்து வழிமறிக்கப்பட்டு சாவகச்சேரி போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்ட சுண்ணக்கல்லை ஏற்றிச் சென்ற கனரக வாகனம் நேற்று வியாழக்கிழமை சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் வைத்து சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. மேற்படி சுண்ணக்கல்லை ஏற்றி வந்த வாகனத்தில் ஏதேனும் சந்தேகத்திற்கிடமான பொருட்களை மறைத்து எடுத்துச் சென்றிருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்ட நிலையில் சாவகச்சேரி போலீசார் நீதிமன்ற கட்டளையின் பிரகாரம் சுண்ணக்கற்களை வாகனத்திலிருந்து அகற்றி சோதனைக்கு உட்படுத்தியிருந்தனர். மேற்படி சோதனை நடவடிக்கையின் போது எந்தவொரு சந்தேகத்திற்கிடமான பொருட்களும் இல்லாத நிலையில் போலீசார் கனரக வாகனம் மற்றும் சுண்ணக்கற்களை சாவகச்சேரி நீதிமன்றத்தில் பாரப்படுத்தியுள்ளனர்.
மன்னார் சதோச மனித புதைகுழி மற்றும் மன்னார் திருக்கேதீஸ்வரம் மனித புதைகுழி ஆகியவை தொடர்பான வழக்கு விசாரணைகள் நேற்று தினம் வியாழக்கிழமை மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைகளுக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது பாதிக்கப்பட்டோர் சார்பில் மன்றில் முன்னிலையான சட்டத்தரணி VS Niranjan ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், முதலில் மன்னார் சதோச மனித புதைகுழி வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது சட்டத்தரணிகளான ரணிதா ஞானராஜ் மற்றும் காணாமலாக்கப்பட்டோர் அலுவலகம் சார்பாக சட்டத்தரணி பிராதனி சிவாலிங்கம் ஆகியோரும் மன்றில் முன்னிலையாகியிருந்தனர். மேலும் யாழ் போதனா வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரி வைத்தியர் செல்லையா பிரணவன், மன்னார் போலீசார் ஆகியோர் மன்றில் முன்னிலையாகினர். இதன்போது ஏற்கனவே அகழ்ந்து எடுக்கப்பட்ட மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் சட்ட வைத்திய அதிகாரியிடம் கையளிக்கப்பட்டது. 76 இலக்கம் தொடக்கம் 156 வரையிலான 80 பெட்டிகள் சட்ட வைத்திய அதிகாரியிடம் மேலதிக பகுப்பாய்விற்காக மன்னார் நீதவான் நீதிமன்றில் கையளிக்கப்பட்டது. மிகுதி 75 எலும்புக்கூட்டு பெட்டிகள் இன்று வெள்ளிக்கிழமை கையளிக்கப்பட்டது. இவை பகுப்பாய்வு செய்யப்பட்டு இது தொடர்பான மேலதிக அறிக்கைகளை மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய உள்ளனர். கையளிக்கப்பட்டுள்ள சதோசா மனித புதைகுழி எச்சங்கள் சட்ட வைத்திய அதிகாரியினால் இறப்புக்கான காரணம், வயது, பால்நிலை போன்ற விடயங்களையும் இறப்பு ஏற்பட்டமைக்கான காரணங்களும் மன்றில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இது தொடர்பில் சட்ட வைத்திய அதிகாரியின் அறிக்கையும் சில தினங்களில் நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட உள்ளது. மன்னார் சதோச மனித புதைகுழி வழக்கு விசாரணை மீண்டும் இன்று வெள்ளிக்கிழமை விசாரணைக்கு எடுத்துக் கொண்டது. அதனைத் தொடர்ந்து மன்னார் திருக்கேதீஸ்வரம் மனித புதைகுழி வழக்கு விசாரணை இடம்பெற்றது. இதன்போது கொழும்பு சட்ட வைத்திய அதிகாரி அவர்களினால் ஏற்கனவே பகுப்பாய்வு செய்யப்பட்ட 81 மனித எச்சங்களில் 27 மனித எச்சங்களுக்கான அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. மரணத்திற்கான காரணம், வயது, பால்நிலை போன்ற காரணங்கள் குறித்து 27 மனித உடலங்களும் அறிக்கைகள் மன்றில் கையளிக்கப்பட்டுள்ளன. மிகுதி மனித எச்சங்களுக்கான அறிக்கை 6 மாத காலத்தில் நீதிமன்றில் கையளிப்பதாக நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் திருக்கேதீஸ்வரம் மனித புதைகுழி வழக்கு விசாரணைகள் மீண்டும் எதிர்வரும் மார்ச் மாதம் 12ஆம் திகதி விசாரணைகளுக்காக எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.